Rishabam மெஞ்ஞான சுடரான குரு பகவான், பாதகம் எதுவானாலும் சாதகமாக மாற்றிவிடும் குரு பகவான், ஆய கலைகள் அனைத்தையும் கற்பிக்கும் குரு பகவான், அருள் எனும் ஒளிப்பிழம்பே ஆன குரு பகவான், வாரிசை வாரி வழங்கும் குரு பகவான், அரிய சக்திகளை வணங்கும் நாயகன், எந்நேரமும் உல்லாச புத்துணர்ச்சியை வாரி வழங்கும் நாயகன், காவியத்தின் நாயகன், கலையின் நாயகன், சஞ்சீவினி மந்திரம் அறிந்த நாயகன், தித்திக்கும் வாழ்க்கையை வழங்கும் நாயகன் ஆன சுக்கிர பகவான் வீடான ரிஷபத்திலே இருந்து ஒரு வருடமும் இரு சக்திகளும் ஒன்றிணைந்து நன்மைகளையும் இன்பங்களையும் வாரி வழங்கப் போகிறார் குரு பகவான். மௌனமே வேதமாய் மந்திரங்கள் சித்தியாகும். துன்பங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிடும். இனி ஒவ்வொரு நாளும் இன்பமேதான். ராகுவாவது கேதுவாவது கெடுதலாவது செய்வதாவது அவர்களும் சுக்கிர பகவான் குரு பகவானாக மாறிவிட்டார்கள். நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் வேலையில் மன்னன், பழகுவதிலே ஆயிரத்தில் ஒருவன் என புகழ் அடையப் போகிறீர்கள். போன பிறப்பில் செய்த புண்ணியமும் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியாகவும் பணமாகவும் மாறப்போகிறது. காதலை சொன்ன கணமே, கடவுளை கண்ட கணமே, காற்றாய் பறக்குது மனமே. காதல் திருமண மாலையில் வந்து இன்பமே தரும். இந்த வருடத்திலேயே கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான், புது கவிதைகள் பிறந்ததம்மா, மன்னன் பிறந்தான் எங்கள் மன்னன் பிறந்தான், மனக்கவலைகள் மறந்ததம்மா என்ற பாடல்தான். அழகான வசந்த மாளிகை கட்டி நகர்வலம் வர நவீன வசதிகளுடன் கூடிய வாகனம் வீட்டின் வாசல் முன்னே நிற்கும். திரைகடல் ஓடி திரவியம் தேடு என்ற பழமொழிக்கு ஏற்ப வாழும் நிலை அமையும். வீடு முழுவதும் பணம் கொட்டி கிடக்கும்.
மனைவியின் பெயரில் தொழில் தொடங்கி அதுவும் வெற்றியை தரும். எதிரிகள் இவரைக் கண்டு இவர் முன் வர வெட்கப்பட்டு ஒளிந்து வாழும் நிலை உருவாகும். இவரை சுற்றி ஒரு பெருந்திரளான கூட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். அனுபவி ராஜா அனுபவி, உல்லாச உலகம் உனக்கே சொந்தம். அனுபவி ராஜா அனுபவி.